எந்த நம்பிக்கையில ஆண்கள் ட்ரெயினரா இருக்கும்போது நம்பி பிள்ளைகளை தங்குறதுக்கு அனுப்புறது? அப்படி பிள்ளைகளை வெளியில தங்குறதுக்கு ஆண்கள் ட்ரெயினர்களாக இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்படி தங்குறதுக்கு அனுப்பக்கூடிய பாதுகாப்பான சூழ்நிலையில இன்னைக்கு பள்ளிக்கூடங்களும் இல்லை, நாடும் இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு இஷ்யூஸ் வந்துகிட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் காலேஜ்ல இருந்த விஷயம் இப்ப சர்வசாதாரணமாக ஸ்கூல்ஸ்ல அதிக அதிகமாக அப்படிங்கிற விஷயம். மூணாவது மாடியில இருந்து பிள்ளை குதிச்சு செத்து போனாலும் எந்த நீதியும் கிடையாது. பிள்ளை படிச்ச பயாலஜி புக்கையும் சேர்த்து பிள்ளையோட சேர்த்து அடக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். பிள்ளை விளையாண்டுகிட்டு இருந்த பொம்மையும் சேர்த்து பிள்ளையோட சேர்த்து அடக்க வேண்டியதுதான். அப்புறம் குற்றவாளிக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல மரண தண்டனை கிடைச்சதா அப்படின்னா இல்லை. அப்போ நீதி இல்லாத காலகட்டத்துல, நீங்க நீதியை பெற்ற முடியும்னு நம்பிக்கை இல்லாத காலகட்டத்துல பிள்ளைகளை எவ்வளவு பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டியதா இருக்குது. நீங்க யாரை நம்புவீங்க? யாரை நம்ப முடியுது இன்னைக்கு? இவன் நல்லவன் இவன் கெட்டவன்லாம் இன்னைக்கு யாராவது கண்டுபிடிச்சிட முடியுமானா அதுக்குரிய சுச்சுவேஷன் இல்லை. எல்லா இடத்திலும் போதைப் பொருட்கள். அப்போ நான் ஒரு முடிவெடுக்கிறேன், இவ்வளவு மோசமான பாலியல் வன்கொடுமை மரணம் ஒவ்வொரு இடத்துலயும். இன்னொரு பக்கம் love affair. படிக்கிற பிள்ளைகள் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ்லயே love பண்றேன் love பண்றேன் love பண்றேன்னு அவ்வளவு affairs. என்ன செய்யறது? பெண்ணே தைரியமா இரு அப்படிங்கிற ஒரு பரப்புரை பயணத்தை தொடங்கி இன்னைக்கு இருபத்தி மூணாவது நாள். ஒவ்வொரு ஊராக பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், எங்கெல்லாம் வாய்ப்புகளை உருவாக்க முடியுதோ அங்கெல்லாம் பெண்களை அதிக அதிகமாக சந்திச்சு பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க, எச்சரிக்கையோட இருங்க அப்படிங்கிற செய்தியை எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இறைவன் எனக்கு சொல்றான், உனக்கு ரெண்டு மடங்கு நன்மை. எந்த துன்புறுத்தலும் இல்லாம சாதாரணமா இந்த வேலையை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா உனக்கு ஒரு நன்மை. இவ்வளவு அச்சுறுத்தல்கள், இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு குடைச்சல்களை தாண்டி என்னுடைய பெண் பிள்ளைகளை நான் பாதுகாக்கணும், எனக்கு ஒரு கடமை இருக்கிறது, எங்களுக்கெல்லாம் கிடைச்ச வழி இன்னொரு பிள்ளைக்கு வரக்கூடாது அப்படின்னு ஓடுறோம்ல, இதற்கு மிகப்பெரிய கூலி உண்டு. இவர்களெல்லாம் இம்மையில என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்துல கண் முன்னாடி உயிரோட வாழ்ற வரைக்கும் தான் இவங்க எல்லாம் இந்த வேலையை செய்ய முடியும். அவ்வளவு அவதூறுகள், அவ்வளவு குடைச்சல்கள், அவ்வளவு பிரச்சனைகள். பாலியல் வன்கொடுமையில நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பதிமூணு பிள்ளைகள் இந்தியாவில பாதிக்கப்படுறாங்களாம். ஒரு நாளைக்கு தொண்ணூறு பேர் பாலியல் வன்கொடுமையால, பாலியல் சீண்டலால பாதிக்கப்படுறாங்களாம். கல்கத்தால சோனா காட்சிங்கிற ஒரு விபச்சார தெரு உண்டு, ஒரு பகுதி உண்டு. அந்த விபச்சார பகுதியில இருக்கக்கூடிய ஒரு அறிமுகமான ஒரு பெண்மணி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தவங்களா, அப்ப தெரியல, அதுக்கும் தலைவர் செயலாளர் பொருளாளர் எல்லாம் போட்டுருக்காங்களான்னு தெரியல. அந்த பெண்மணி வந்து சொல்லி பேசின வீடியோ இன்னைக்கு வைரலா இருக்கு நார்த் சைடு. என்ன பேசியிருக்காங்க? உங்களுடைய வக்கரத்தை தீர்த்து கொள்ளணும்னா இங்க இவ்வளவு பேர் இருக்கோம், நாங்க பாலியலையே தொழிலாக கொண்டு எங்கள் உடம்பை தருவதற்கு, எங்க வயிற்று பிழைப்புக்காக நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம், எங்களை நீங்கள் பயன்படுத்துங்கள். அதை விட்டுட்டு சின்ன குழந்தைங்களை போய் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற டாக்டரை போய் லட்சியத்தோட இருக்கிற பெண்களை போய் இப்படி பண்றீங்களே, நீங்க எல்லாம் வழங்குவீங்களா அப்படின்னு மிக கடுமையாக பேசியிருக்கிற விஷயம் இந்த நாட்டுக்கு சரியான கேள்வி. அவளும் பெண் தான், அவளும் பெண்ணாக படைக்கப்பட்ட ஒருத்தி தான். ஆனா அவ வந்து சொல்றா, நான் பிழைப்புக்காக இந்த வேலை செய்யறேன். மது கடைகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய சமூகமும் எங்கேயாவது உருப்படுமா?
ஆனா அங்கிருந்து ஒருத்தி வந்து பரிதவிச்சு பேசுறா, நாங்கெல்லாம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்க பிள்ளைகளை விட்டுருங்க, அப்பாவி குழந்தைகளை விட்டுருங்க, ஸ்கூல் பிள்ளைகளை விட்டுருங்க, மருத்துவ பெண்மணிகளை விட்டுருங்க அப்படின்னு பேசக்கூடிய நிலைமையில இங்க சுச்சுவேஷன் இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு துப்பு கெட்ட ஒரு சமூகம், இதுக்காக வேலை செஞ்சு கொண்டிருக்கிற நபர்களை வந்து சீண்டி பார்த்து அவங்களுக்கு எல்லா குடைச்சலையும் கொடுத்து, இந்த கல்கட்டா இஷ்யூல அவ்வளவு தூரம் போதைப் பொருட்கள், அவருடைய அட்டாப்சி ரிசல்ட் எடுத்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு சாதாரண கெட்டவன் இதை செய்ய முடியாது. ஒரு கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆகி ஹெராயின், கொகைன் அப்படின்னு மிக மோசமான போதைப் பொருட்கள்ல தன்னுடைய மூளையினுடைய இயக்கமே மாறி போன ஒருத்தன் தான் இந்த மாதிரியான வேலையை செய்ய முடியும். அவருடைய உடம்புல முந்நூறு கிராம் சதையை காணுமா? முந்நூறு கிராம் சதை எங்க பெத்த தாய்க்கு எப்படி யோசிச்சு பாருங்க, எப்படி வளர்த்திருப்பான் அந்த பிள்ளைய. இவற்றையெல்லாம் நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லி கேட்கிறோம். எந்த நம்பிக்கையில நீங்க love பண்றீங்க? எட்டாம் கிளாஸ்ல love பண்றேங்கிறீங்க, ஒன்பதாம் கிளாஸ்ல love பண்றேன்றீங்க, பத்தாம் கிளாஸ்ல கட்டுனா இவனை தான் கட்டுவோங்கிறீங்க, ஃபேஸ்புக்கை பார்த்து love பண்ணேங்கிறீங்க, இன்ஸ்டால சாட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறீங்க. எந்த நம்பிக்கையில் இவன் நல்லவன், இவனோட வாழ்க்கைக்கு செட் ஆவான் அப்படின்னு இப்போ இப்போ இந்த கேசஸ் இந்த விஷயங்களை எல்லாம் இந்த பக்கம் வைங்க. இந்த பக்கம் நீங்க எந்த நம்பிக்கையில love பண்றீங்க? நான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் கேட்கிறேன், அப்படி யாருமே எங்க ஸ்கூல்ல love பண்ணல அப்படின்னு உங்க எல்லாராலையும் சொல்ல முடியுமாமா அப்படின்னு. ஒரு இடத்துல கூட ஒருத்தி கூட கை தூக்கல. ஐம்பது பள்ளிக்கூடங்களை கடந்து வந்தாச்சு இந்த இருபத்தி மூணு நாள்ல. ஒரு இடத்துல கூட, ஒரு பள்ளிக்கூடத்துல கூட அப்படி love affair எங்க ஸ்கூல்ல இல்ல, எங்கேயுமே சொல்லலையே. அப்போ ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பிள்ளைகள் love பண்ணிட்டு அதுவும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா கரெக்டா பொறுக்கிகளாக தருதலைகளாக பார்த்து தேர்ந்தெடுத்து நாசமா போய் படிப்பையும் தொலைச்சு வீட்டோட நிம்மதியும் போய் இந்த கேள்வியை தவிர்க்க முடியுதா? நாளைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில என்ன செய்வீங்க, உங்க வீட்டுக்கு என்ன செய்வீங்க, இந்த நாட்டுக்கு என்ன செய்வீங்க? இதை எடுத்து சொல்றதுக்கு நான் ஃபாத்திமாவா இருக்கணும்னோ சபரிமாலாவா இருக்கணும்னோ அவசியம் இல்லை. நான் ஒரு பெண்ணாக இருந்தால் போதுமானது. இதை எடுத்து சொல்றதுக்கும் இதை கேட்கறதுக்கும் பிள்ளைகள் அவங்களுக்கு புரியுற மாதிரி உரைக்கிற மாதிரி விஷயத்தை எடுத்து சொல்றதுக்கும் எப்படியாவது எல்லா இடத்துலயும் இந்த விழிப்புணர்வு செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும்னு ஓடிட்டு இருக்கிறோம். நீங்கள் பணம் கொடுத்து சில பேரை செலிபிரிட்டின்னு கொண்டாடுறீங்க. ஆனால் நாங்கள் இந்த நாட்டுக்காக பிச்சை எடுத்து வேலை செய்ய விரும்புகிறோம், அர்ப்பணித்து நாங்கள் இந்த நாட்டுக்காக உழைக்க விரும்புகிறோம் அப்படின்னு பிள்ளைகளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்கள அக்யூஸ்ட்னு சொல்லி அச்சுறுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த உலகம் அழியிற வரைக்கும் ஒரு சிறு கூட்டம் உண்டு, நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும். நீங்க எல்லாரும் மனசுல நியத்து வைங்க, அந்த கூட்டத்துல இருந்து ஏதாவது ஒரு வேலையாவது செய்யணும், ஒரு பொம்பளை பிள்ளையாவது பாதுகாக்கணும் அப்படின்னு. அவங்க எந்த மதத்தை சேர்ந்த பிள்ளைகளா வேணா இருக்கட்டும், ஆனால் நமக்கு கடமை இருக்கிறது. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நமக்கு கடமை இருக்கு. உங்களுக்கு நேர்வழி என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, வெளிச்சம்னா என்னன்னு தெரியும், முன்கூட்டிய பாதுகாப்புனா என்னன்னு உங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. அப்போ மற்ற சமூகத்து பெண்களை தாண்டி முஸ்லிம் சமூகத்து பெண்களுக்கு எல்லா சமூகத்து பெண்களையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஐநா ரிப்போர்ட் கொடுத்திருக்கு, வீடும் வீட்டை சுற்றி இருக்கிற இடமும் தான் இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வீட்டை சுத்தி யார் இருப்பா?
தெரிஞ்சவன் அக்கம் பக்கத்துல இருக்கவன் தான் இருப்பான். அவன் தான் பார்த்து கவனிச்சு இந்த பிள்ளை எப்ப டாய்லெட் போவா, அவங்க அம்மா அப்பா எப்ப போயிருக்காங்க, எப்ப தனியா விளையாண்டுட்டு இருக்கிறா, இதே பிரெஞ்சு தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு இதை பார்த்து இவளுங்க ஏமாந்துடுறாளுங்க. பல இடத்துல வழிகேட்டுக்கு போறவளுங்க. வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறான், பிரெஞ்சு தாடி வச்சிருக்கிறான், ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு, நல்ல சம்பளம் வாங்குறான், ஐடி கம்பெனில இருக்கிறான். தருதலைகள் பொறுக்கிகளாக பல பேர் இருப்பானுங்க. அப்படி நமக்கு என்ன சொல்லி தரான்? சொல்ல வேண்டியதும் கடமை, எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை. சொல்லிக்கிட்டே இருப்போம், ஏதாவது ஒரு விதத்தில் சொல்லிக்கொண்டே இருப்போம். அதனால ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கூடுதலா சொல்லி தரணும். பெண் பிள்ளைகளை எவ்வளவு கண்ணியமா வைக்கணும், எவ்வளவு மதிக்கணும், எப்படி நடத்தணும் அப்படிங்கறத ஆண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கூடுதலாக சொல்லித்தர வேண்டிய பொறுப்பும் ஆம்பளை பிள்ளைகளை பத்தி அம்மாக்களுக்கு உண்டு. இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைங்களாம் ஒழுக்கமா வளர்த்தா அவன் நாளைக்கு பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடியவனா வருவான். இன்னைக்கு நம்ம அசால்ட்டா விட்டோம்னா நாளைக்கு ஒரு சீர்கேட்டுக்கு காரணமாகக்கூடிய பிள்ளை நம் பிள்ளைனா அதை விட பெரிய சோகம் நமக்கு கிடையாது. பிள்ளையை எப்படி மதிக்கணும், மரியாதையாக நடத்தணும், கண்ணை பார்த்து பேசணும். அவன் தான் முதல்ல இரண்டாம் பார்வையை தாழ்த்தி கொண்டு போகணும். அது ஆண் பிள்ளைக்கு தான் முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அந்த விஷயங்களை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கூப்பிட்டு வச்சு ஆம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உடைச்சு பேச வேண்டிய தருணத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.